குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் கூட அவர்கள் கண்ணியமாக நடத்தப்படும் என்றால் சர்வதேச விதிமுறை.
ம்.
சர்வதேச விதிமுறையில் வந்து அமெரிக்கா கடைபிடிக்காத போது ஒரு முதுகெலும்புள்ள அரசு அதை பேசணுமா பேசக்கூடாதா? அதை பேசுறதுக்கு எந்த திராணியும் இல்லாமல் அங்கே சண்டை போடாமல் அதை கேட்குறவனு இங்கே சண்டை போட்டு முடக்கிறது அப்படின்னா இது என்ன அர்த்தம்?
Well, there was no role for our deep state. It was, uh, this is something that uh, the Prime Minister's been working on for a long time and has been worked on for hundreds.
Modi போகிற இடத்தெல்லாம் பேசுகிறாரு, பாராளுமன்றத்தில் பேசுகிறாரு, அமித்ஷா பேசுகிறாரு, எமர்ஜென்சியில் பத்திரிகையை முடக்குனாங்க, எமர்ஜென்சியில் முடக்குனாங்க அப்படின்னு. இப்போ நீ முடக்கிற என்ன அர்த்தம்? அப்போ எமர்ஜென்சியில் முடக்கிறது தப்புனா நீ முடக்கிறது தப்பு தானே? இது ஒரு பாசிச நடவடிக்கை என்று எல்லாரும் கண்டிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் இதை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
திரும்ப வந்து அந்த பிளாக் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றங்கள் இதிலெல்லாம் நேரடியாக வந்து தலையிடணும், தலையிட்டு வந்து இமிடியேட்டாக இதை வந்து எடுக்கணும். இன்றைக்கி ப்ரெஸ் ஃப்ரீடம்ன்றது வந்து உலகத்தில் நூற்றி எண்பது நாடுகளில் இந்தியா நூற்றி அறுபத்தோராவது இடத்துல இருக்குது. அவ்வளோ கீழ்த்தரமாக இருக்குது. பாலஸ்தீனம் அந்த இஸ்ரேலை விட வந்து அடுத்த ஸ்டேஜில் வந்து இந்தியா வந்து இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் மோடி போய் பேசுகிறாரு, நாங்கள் ஜனநாயகத்தின் தொட்டில். இன்றைக்கி Annamalai டெய்லி வந்து திமுக சீஃப் மினிஸ்டரை விமர்சிக்கிறாரு, அமைச்சரில் விமர்சனம் பண்ணுறாரு. இன்னும் செத்து போன நேரம் கூட வந்து மோடி விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காரு டெய்லி.
ம்.
சரிங்களா? எவ்வளோ எவ்வளோலாம் அவங்க பேசுகிறாங்க. எலெக்ஷன் டயத்தில் எவ்வளோ ம மத கலவரத்தை தூண்டுற மாதிரியே பேசி இது எங்கள் கருத்து சுதந்திரம்னு அவங்க பேசுனாங்க. அதையெல்லாம் அனுமதிக்கலாமா? முடக்கணும்னு சொல்லி சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்ததா எங்கேயுமே ஒரு ஆர்டரே கிடையாது.
ம், ம்.
Vikatan இணையதளத்தை இந்த இந்த காரணத்துக்காக நாங்கள் வந்து முடக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆர்டர் போடணும்ல.
ம். ஆமா.
ஆர்டர் போட்டால் இவங்க நீதிமன்றம் போக முடியும்.
கண்டிப்பா.
அப்போ ஆர்டர் போட்டால் அந்த ஆர்டர் சரியாக தவறான்னு சட்டப்படி வந்து டெஸ்ட் பண்ண முடியும்.
அதுதான்.
அதையும் செய்யாமல் மறைமுகமாக விமர்சனம் செய்வதற்கு இந்திய அரசியல் சட்டப்படி பத்திரிகைகளுக்கோ எதிர்கட்சிகளுக்கோ இருக்கா இல்லையா விமர்சன உரிமை அப்படின்றதுக்கு பிஜேபியும் Annamalai யும் ராஜாவும் பதில் சொல்லணும். ஐம்பத்தாறு இன்ச்சு அகலம் கொண்ட மார்பு வச்சிருக்கிற உலகத்திலே விஸ்வகுரு மோடி வந்து ட்ரம்ப் முன்னாடி வந்து எலி மாதிரி இருக்காருங்க. ஒரு பூனையை விட எலியை விட அங்கே போய் வந்து கை கட்டி அங்கே வந்து சேவை செய்கிற ஒரு நபராக வந்து.
I've been reading about it, but I will leave Bangladesh to the Prime Minister.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக பிரதமர் அமெரிக்கா சென்று வந்த விவகாரம் இந்திய சூழலில் வந்து பல்வேறு வழங்க விமர்சிக்கப்பட்டிருக்கு, வரவேற்கப்பட்டிருக்கிறது. ஆனந்த Vikatan ஒரு கார்ட்டூன் ஒன்று போட்டு நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் வந்து கைவிலங்கோடு இருந்த மோடி படத்தை பிரசுரித்ததுனால இன்னைக்கு அந்த இணையதளமே முழுக்க முடக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கிறது, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்தியாவில் ஜனநாயகன்றது சுத்தமாக கிடையாது. ஃபாசிசம் தான் இங்கே ஆட்சி மொழி அப்படின்றதுக்கான ஒரு துலக்கமான உதாரணமாக இந்த சம்பவம் வந்து நடக்குது. பிப்ரவரி பத்தாம் தேதி Vikatan இணையதள இதழில் ஒரு கார்ட்டூன் போடுறாங்க. அந்த கார்ட்டூன் ட்ரம்ப் பக்கத்தில் மோடி உட்காந்துருக்காரு. மோடி கைகளில் விலங்குகள் மாட்டப்பட்டிருக்கு. இதான் அந்த கார்ட்டூன். இந்த கார்ட்டூனில் என்ன பிரச்சனை அப்படின்றத பாஜகக்காரங்க தான் விளக்கணும். எதனால் அந்த கார்ட்டூன் வந்துச்சு? அமெரிக்காவில் சட்டவிரோதமாக இருக்கிறவங்க இந்தியர்களை கைது செய்து கை காலில் விளக்கு மாட்டி பயணிகள் விமானம் இல்லாமல் இராணுவ விமானத்தில் ஒரே டாய்லெட் உள்ளதில் அடைச்சி மிருகங்க போல் வந்து கொண்டு வந்து கீழே தள்ளி விடுறாங்க. இப்படி ஒரு மோசமாக இந்தியர்களை வரலாற்றில் எப்பயும் நடத்தினது கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்துக்கு இன்னைக்கு வரையும் வந்து மோடி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரானா இல்லை, ஜெய்சங்கர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரானா இல்லை. நாடாளுமன்றத்தில் கேட்குற போது இது வழக்கமான நடைமுறைன்னு பிஜேபி கவர்மெண்ட்டு அது சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ கை கால்களாக விலங்கு போட்டு இராணுவ விமானத்தில் அடைச்சிட்டு வர்றது அப்படின்றது வந்து எப்படி ஒரு வழக்கமான நடைமுறையாக இருக்க முடியும்? இதுக்கு மன்மோகன் சிங் காலத்திலேயாவது மன்மோகன் சிங் இந்திய அதிகாரிகளை வந்து அவமதிச்சதுக்காக இங்கே அமெரிக்க தூதரகத்துக்கான பாதுகாப்பை விலக்கிட்டாங்க.
ம் ம் ம்
சரிங்களா? அமெரிக்காவிலேருந்து வந்த பல அதிகாரிகளை வந்து ராகுல்லேருந்து எல்லாம் சந்திக்க மறுத்தாங்க. இப்படி தனது எதிர்ப்பை இந்திய அரசு வந்து அன்றைக்கி வந்து பதிவு பண்ணாங்க. ஆனால் ஐம்பத்தாறு இன்ச்சு அகலம் கொண்ட மார்பு வச்சிருக்கிற உலகத்திலே விஸ்வகுரு மோடி வந்து ட்ரம்ப் முன்னாடி வந்து எலி மாதிரி இருக்காருங்க. ஒரு பூனையை விட எலியை விட அங்கே போய் வந்து கை கட்டி அங்கே வந்து சேவை செய்கிற ஒரு நபராக வந்து மோடி இருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, ட்ரம்ப் வந்து அவர் வரியை வந்து நான் இறக்குமதி பண்ணுறதுக்கு அதிகமாக வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வந்து சொன்னோன்னையுமே வந்து அமெரிக்காவில் வந்து இறக்குமதி பண்ணுற விஸ்கிக்கு இப்போ வரியை வந்து இவங்க குறைச்சிட்டாங்க.
ம்
இப்போ ட்ரம்ப் எல்லாத்தையும் மிரட்டி வந்து அந்த ஆள் செய்கிறாரு. மிரட்டுற போது இங்கே வந்து நாங்கள் பெரிய சிங்கம் புலி அப்படின்னு மோடியை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவர் எலியை விட கேவலமாக இருக்கிறாரு.
ம்
இப்போ கூட அமெரிக்காவுக்கு போனாருங்க. அமெரிக்காவுக்கு போய் இந்த பிரச்சனையை அவர் பேசியிருக்காரா சொல்லுங்கள்? இதே இது சைனாக்காரங்களை அப்படி நடத்தினா, அமெரிக்கா சைனாக்காரங்களை அப்படி நடத்தினா சைனா விடுமா?
ம்
எல்லா நாடுமே கடுமையாக வந்து எதிர்ப்பாங்க. ஆனால் இந்தியாக்காரங்களை தான் நிறைய அவர் வந்து இப்படி பண்ணுறாரு.
கண்டிப்பா.
ஆனால் வந்து மோடி அவர்கள் பேசாமல் வந்து இருந்துட்டு பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் மட்டும் அவர் பேச, அங்கே கூட அதானியை பற்றி கேள்வி அமெரிக்காவில் வந்து கேட்குற போது அதுக்கு மோடி வந்து அது பர்சனல் விஷயம் அப்படின்னு பதில் சொல்ல மாட்டார். அதானியை காப்பாற்றுறதுக்கு அந்த ஆர்வம் வந்து இந்தியர்கள் மற்றவர்களை வந்து காப்பாற்றுறதுல எதுவுமே மோடிக்கு இல்லை அப்படின்றதான். இந்த இப்படி இருக்கிற மோடியின் செயலற்ற நிலையை, அமெரிக்க அடிமை நிலையை, ட்ரம்ப்புக்கு அடிபணிஞ்சு போகிறத விமர்சனம் செய்வதற்கு இந்திய அரசியல் சட்டப்படி பத்திரிகைகளுக்கோ எதிர்கட்சிகளுக்கோ இருக்கா இல்லையா விமர்சன உரிமை அப்படின்றதுக்கு பிஜேபியும் Annamalai யும் ராஜாவும் பதில் சொல்லணும். இப்போ Annamalai வந்து பிப்ரவரி பத்து கார்ட்டூனை பார்த்துட்டு அவர் வந்து ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு முருகன் கீழான தகவல் ஒளிபரப்பு அமைச்சகத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு.
ம்.
அந்த கம்ப்ளைண்ட் பேரில் இப்போ வந்து முடக்கியிருக்கதா ஒரு செய்தி வருது. அதில் கூட பாருங்கள், முடக்கணும்னு சொல்லி சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்ததா எங்கேயுமே ஒரு ஆர்டரே கிடையாது.
ம். ம்.
Vikatan இணையதளத்தை இந்த இந்த காரணத்துக்காக நாங்கள் வந்து முடக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆர்டர் போடணும்ல.
ம். ஆமாம்,
ஆர்டர் போட்டால் இவங்க நீதிமன்றம் போக முடியும்.
கண்டிப்பா.
அப்போ ஆர்டர் போட்டால் அந்த ஆர்டர் சரியாக தவறான்னு சட்டப்படி வந்து டெஸ்ட் பண்ண முடியும்.
அது
அதையும் செய்யாமல் மறைமுகமாக Annamalai கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அவர் வெளியில் போடுறாரு, H Raja பதிவு போடுறாரு, முடக்கணும்னு சொல்கிறாரு, அதை நக நக்சல் அது இதுன்னு சொல்லி பிரிவினைவாதிகள்னு சொல்லி விகடனை கடுமையாக வந்து அவர் வந்து பேசுகிறாரு.
ட்வீட் ட்வீட் போடுறாரு.
அதுக்கு பிறகு பார்த்தா திடீர்னு முடக்கிறாங்க. முடக்கிறோடனே பிஜேபி தரப்பில் எல்லாரும் அமர் பிரசாத் ரெட்டிலேருந்து எல்லாம் வரவேற்று வந்து பண்ணுறாங்க. இப்படி தான் அது வந்து நடக்குது. அப்போ இந்த ஆட்சியில் வந்து ஒரு விஷயம், ஒரு பத்திரிகையின் இணையதளத்தை முடக்கிறது, Vikatan போன்ற ஒரு பெரிய நிறுவனம் அது, அவங்க தான் முடக்கிறது கூட வந்து ஒரு சட்டப்பூர்வமான ஆர்டர் இல்லாமல் இல்லீகலாக வந்து முடக்கிறாங்க அப்படின்றதான்.
ம்.
நான் என்ன கேட்குறேன், இந்திய அரசியல் சட்டத்தில் ஒரு பிரதமரை விமர்சிக்கலாமா கூடாதா சொல்லுங்கள்? மோடி விமர்சிக்கலையா? பிஜேபி விமர்சிக்கலையா? இன்னைக்கு Annamalai டெய்லி வந்து திமுக சீஃப் மினிஸ்டரை விமர்சிக்கிறாரு, அமைச்சரில் விமர்சனம் பண்ணுறாரு. இன்னும் செத்து போன நேரம் கூட வந்து மோடி விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காரு டெய்லி.
ம்.
சரிங்களா? எவ்வளோ எவ்வளோலாம் அவங்க பேசுகிறாங்க. எலெக்ஷன் டயத்தில் எவ்வளோ ம மத கலவரத்தை தூண்டுற மாதிரியே பேசி இது எங்கள் கருத்து சுதந்திரம்னு அவங்க பேசுனாங்க. அதையெல்லாம் அனுமதிக்கலாமா? ஆனால் இவங்க மோடியை விமர்சனம் பண்ணி ஒரு கார்ட்டூன் போட்டது வந்து அது ஒன்றும் ஆபாசமாக ஒன்றும் போடலையே, அரசியல் கார்ட்டூன் தானே அது.
ம். ம்.
அது கார்ட்டூன் பிஜேபி நீ எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவேன், ஆனால் உன்னையும் மட்டும் யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னா அரசியல் சட்டத்தில் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், கருத்து சுதந்திரம் அப்படின்றது வந்து சில வரம் சில வரமுறைகள் மட்டும் அதுக்கு வந்து ஒரு ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து சொல்கிறாங்க. ஆர்டிகல் நைன் டுவெண்ட்டி ஏழில் நம்மளுக்குள்ள கருத்து சுதந்திரம் தான் பத்திரிகைக்கும். அதாவது தேசிய இறையாண்மைக்கு எதிராக, தேசத்தின் பாதுகாப்புக்கு எதிராக பேசினா வேணா சில நடவடிக்கை வந்து எடுக்கலாம். இப்போ மோடியை பேசுறது தேசத்தின் இறையாண்மைக்கு எதிரானதா? மோடியை விமர்சனிக்கிறது தேசத்தின் பாதுகாப்புக்கு எதிரானதா? இப்போ என்ன நினைக்கிறாங்க அவங்க?
இன்றைக்கி ப்ரெஸ் ஃப்ரீடம்ன்றது வந்து உலகத்தில் நூற்றி எண்பது நாடுகளில் இந்தியா நூற்றி அறுபத்தோராவது இடத்துல இருக்குது. அவ்வளோ கீழ்த்தரமாக இருக்குது. பாலஸ்தீனம் அந்த இஸ்ரேலை விட வந்து அடுத்த ஸ்டேஜில் வந்து இந்தியா வந்து இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் மோடி போய் பேசுகிறாரு, நாங்கள் ஜனநாயகத்தின் தொட்டில், ஜனநாயக முறை இப்படி எல்லாம் நடக்குது. இங்கே எதுவுமே ஜனநாயக முறை முறைப்படி நடக்கலை. தேர்தலிருந்து நீதிபதிகள் தேர்வுலேருந்து எல்லாமே இங்கே ஜனநாயகத்துக்கு புறம்பாக தான் நடக்குது. ஒரு பாசிச ஆட்சி தான் நடக்கிறன்றதுக்கான துலக்கமான உதாரணம் தான் இந்த Vikatan முடக்கம். Vikatan மீது நமக்கும் பல்வேறு விஷயங்களில் வந்து மாற்று கருத்துக்கள் இருக்குது. அவங்க நிறைய பார்ப்பனிய கண்ணோட்டத்தோட பல விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னாலும் வந்து ஒரு கருத்து சுதந்திரம் என்ற அடை அடி அடிப்படையில் வந்து எல்லாரையும் வந்து நீங்கள் அனுமதிக்கணும் அப்படின்றதான். இப்போ இவங்க நாளைக்கு ஒரு கட்சிக்கு தலைவருக்கு எதிராக எழுதுனா வந்து அது வந்து தடுப்போம் அப்படின்னு போனால் யார் என்ன பேச முடியும்னு சொல்லுங்கள். யாருமே எதுவும் பேச முடியாது. ஏன் வந்து ப்ரெஸ்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா வந்து உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் தீர்ப்புகளில் வந்து சொல்கிறாங்க, மக்களுக்கு பல்வேறு செய்திகள் ஒரு ஜனநாயக நாட்டில் பல்வேறு தரப்பின் செய்திகள் ஒரு மக்களுக்கு போய் சேர்றது அப்படின்றத உத்தரவாதம் செய்ய வேண்டியது ஒரு அரசோட கடமை. அதற்கு தான் ஊடகங்கள் வந்து இருக்குது. அந்த ஊடகங்கள் வழியாக செய்தி போகிறத நீங்கள் ஏற்கனவே சென்சார் பண்ணி கிட்டத்தட்ட வந்து மீடியா மெஜாரிட்டி வந்து மோடிக்கு ஆதரவாக தான் இருக்குது. அதானிட்ட மீடியா இருக்குது.
ம் ம்
அதானி என்டிடிவி அதானி வாங்கினது, மோடி விமர்சனம் பண்ண ஒரு டிவியை அதானி வாங்கினோடனே அதுக்கப்புறம் அது மாறி போச்சு.
ம்
இப்போ நியூஸ் எயிட்டீன் இதெல்லாம் வந்து அம்பானி வந்து வாங்கிட்டார்.
ம் அம்பானியோட
அப்போ கிட்டத்தட்ட வந்து அவங்ககிட்ட எண்பது கோடி பேர் அம்பானி அதானிட்டே வந்து அவங்க டிவி அவங்க ஊடகங்கள் சார்ந்த மக்கள் பார்க்குறவங்களா வந்து இருக்கிறாங்க.
ம்
இதுவே ஏற்கனவே உண்மையான செய்திகளை வந்து கொண்டு போக முடியாத ஒரு நிலைமை இருக்கிற போது இப்போ மிக கூடுதலாக இப்படி நேரடியாக அரசு நடவடிக்கையின் மூலம் வந்து மறைமுகமாக முடக்கிறது அப்படின்றது வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா, அரசியல் சட்ட விரோத ஒரு நடவடிக்கை, மக்களுக்கு தகவல் கிடைக்க விடாமல் தடுக்கிறது. இது இப்போ இருந்து இல்லை, இவங்க வந்ததுலேருந்து அப்படி தான் நடக்குது. கொரோனா காலத்தில் வந்து உண்மை எழுதுறதுக்காக ஐம்பத்தஞ்சு பத்திரிகையாளர் மேலே பொய் வழக்கு போட்டு நிறைய பேரை கைது பண்ணாங்க. இப்போ கும்பமேளாவில் கூட உண்மையை வந்து வெளியிட மாட்டாங்க.
ம் ம்
அங்கே செத்தவங்க இறந்தவங்க எண்ணிக்கை ர டெல்லியில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நெரிசலில் நேற்று நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க.
இதுவரையும் தெரியல.
அந்த எந்த செய்தி வந்து வெளிவிடாமல் தடுக்கிறது அப்படின்றதா அவங்க இதாக இருக்குது. அதே சமயம் பிஜேபிக்கு எதிராக இருக்க மாநிலங்கள்லாம் அவங்க என்ன வேணாலும் பேசுகிறாங்க. இங்கே மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்திலேயோ இங்கே தமிழ்நாட்டிலேயோ நினச்சதெல்லாம் அவங்க வந்து பேசுகிறாங்க.
ம்
அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை. இன்றைக்கும் பல பத்திரிகையாளர் இன்றைக்கு வரை சிறையில் இருக்கிறாங்க. மோடியை ஆட்சி விமர்சனம் பண்ணி எழுதின பல பத்திரிகையாளர் இன்றைக்கி வரை சிறையில் வந்து இருக்கிறாங்க. அதனால் இந்த நடந்த நிகழ்வை வந்து இது ஒரு பாசிச நடவடிக்கை என்று எல்லாரும் கண்டிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் இதை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்.
திரும்ப வந்து அந்த பிளாக் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றங்கள் இதிலெல்லாம் நேரடியாக வந்து தலையிடணும். தலையிட்டு வந்து இமிடியேட்டாக இதை வந்து எடுக்கணும். இப்படி மறைமுகமாக நேரடியாக ஆர்டரும் போடாமல் அவங்க கோர்ட்டுக்கும் போக விடாமல் மறைமுகமாக இப்படி ஒரு நடவடிக்கை செய்கிறது வந்து முழுக்க முழுக்க சரி கிடையாது. இப்போ நீ திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு வந்து H Raja வந்து அயோத்தியா மாற்றுவோம் அப்படின்னு அவர் பேசுகிறாரு, எல்லா ஊடகங்கள்லேயும் வருது, சரிங்களா?
ம் ஆமாம்.
இப்போ அதை கேட்டால் எங்கள் கருத்து சுதந்திரம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தை கலவரத்தை தூண்டுறபடி பேசுறதுக்கே உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிற போது மோடியை விமர்சனம் பண்ணால் என்ன பிரச்சனை? மோடி யாரை விமர்சனம் பண்ணல? இன்னைக்கு பிஜேபி எல்லாரும் விமர்சனம் பண்ணி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. இப்போ விமர்சனம் என்பது ஒரு ஜனநாயகத்தில் ரொம்ப அடிப்படையான ஒரு பண்பு. எல்லா உரிமைகளுக்கும் அடிப்படை என்பது பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, பத்திரிகை சுதந்திரம். ஏன்னா அந்த உரிமை இருந்தால் தான் வாழ் உரிமையை கேட்க முடியும், மத வழிபாட்டு உரிமையை கேட்க முடியும், சுரண்டலுக்கு எதிரான உரிமையை கேட்க முடியும், தீண்டாமைக்கு எதிரான உரிமையை வந்து கேட்க முடியும், சமத்துவ உரிமையை கோர முடியும், அரசியல் கட்சிகளை விமர்சிக்க முடியும், தவறு செய்தவங்களை அம்பலப்படுத்த முடியும். எல்லா உரிமைகளுக்கும் தாய் உரிமை என்பது வந்து பேச்சுரிமை, கருத்துரிமை. அந்த உரிமையை பாஜக வந்து முடக்குனா இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றதான். இனி என்ன நடக்க போகுதுன்னா, பிஜேபியில் இருக்கிற ஒரு ஒரு லிபரலாக இருக்கவங்க கூட இனி முடக்கப்படுவார்கள், நீதிபதிகளில் லிபரலாக இருக்கவங்க கூட இனி முடக்கப்படுவாங்க. அப்படி ஒரு மோசமான இருண்ட காலத்தை நோக்கி இந்தியா வந்து போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து மறைக்க தான் கும்பமேளாவில் வந்து எல்லாரும் குளிங்க அப்படின்னு சொல்லி வேற ஒரு வகையில் மக்களை வந்து திசை திருப்பி எத்தனை பேர் செத்தாலும் அதை அது மாதிரி நடவடிக்கையை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சமூகத்தில் வந்து மூட நம்பிக்கை மற்ற விஷயங்கள் தீவிரமாக பரவி இருந்தால் பார்ப்பனியம் இங்கே வந்து கோல வச்சோம் அப்படின்றதா அவங்க கான்செப்ட். அதை நோக்கி இந்தியாவை ஒரு இருண்ட காலத்துக்கு மோடியும் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் வந்து தள்ளி இருக்கிறது. அதை எதிர்த்து எல்லோரும் இன்னைக்கு வந்து விகடனுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுக்கணும். யாரையும் அப்படி வந்து முடக்கக்கூடாது. மோடி போராட்டத்தெல்லாம் பேசுகிறாரு, பாராளுமன்றத்தில் பேசுகிறாரு, அமித்ஷா பேசுகிறாரு, எமர்ஜென்சியில் பத்திரிகையை முடக்குனாங்க, எமர்ஜென்சியில் முடக்குனாங்க அப்படின்னு. இப்போ நீ முடக்கிற என்ன அர்த்தம்? அப்போ எமர்ஜென்சியில் முடக்கிறது தப்புனா நீ முடக்கிறது தப்பு தானே? அதுக்கு என்ன பிஜேபிக்காரங்க பதில் சொல்கிறாங்க அப்படின்றதான். இதே போல் தமிழ்நாட்டில் Annamalai பேசுகிறது, வானதி சீனிவாசன் பேசுறது, H Raja பேசுறது, எல்லாத்தையும் முடக்கிட்டா சரி ஏற்றுக்குருவீங்களா?
நேற்று Annamalai அதான் சொல்றாரு, இம்போர்ட்டட் பண்ணுற அரசியல் பண்ணுறாரு முதல்வர். முதல்வர் இன்னைக்கு ஆதரிச்சு, அதாவது Vikatan க்கு ஆதரவாக நின்றதை விமர்சிக்கிறாங்க. அதுபோக அமெரிக்காவில் நடந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, மோடி நீங்கள் இங்கே வந்திருந்தாலும் கூட நாங்கள் சட்ட விதிகளை எந்த வகையிலும் தளர்த்த மாட்டோம்னு நேரடியாக சொல்லியிருக்கிற விஷயங்கள் வெளியே வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதை யாரும் பேசுகிற மாதிரி தெரியலையே,
அதாவது ஒரு ரெண்டு நாடு ரெண்டு நாடுகள் வர்த்தக உறவுகள் மற்ற உறவுகள்லாம் இருக்குது. அப்போ அந்த நாட்டில் நம்ம நாட்டு ஆட்கள் வந்து இருக்கிறாங்க, அவங்கள எப்படி நடத்தணும் அப்படின்றது வந்து இப்போ இந்தியாவில் வெளிநாட்டவர்கள் அமெரிக்காக்காரங்க இருக்கிறாங்க, சட்டவிரோதமாக இருக்கிறாங்கன்னா நீங்கள் பிடிச்சி கை காலில் விலங்கு போட்டு இராணுவ ஃப்ளைட்டில் ஏற்றி நீங்கள் அவளை அனுப்பிடுவீங்களா? அவங்கள செய்ய முடியுமா? விட்ருவான் அந்த நாட்டுக்காரன்.
வாய்ப்பே இல்லையே.
ஆ ட்ரம்ப் மோடியை கூப்பிட்டு மண்டையிலே போட்டுருவார். அப்போ நம்ம நாட்டில் இருக்க அந்த அந்த நம்ம நாட்டு குடிமகன்கள் அந்த நாட்டில் இருக்கிறாங்க, அவங்கள கண்ணியமாக நடத்தணும். அவங்க அதாவது குற்றத்தில் ஈடுபட்டு இருந்தாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் கூட அவர்கள் கண்ணியமாக நடத்தப்படணுன்றால் சர்வதேச விதிமுறை.
ம்
சர்வதேச விதிமுறையில் வந்து அமெரிக்கா கடைபிடிக்காத போது ஒரு முதுகெலும்புள்ள அரசு அதை பேசணுமா பேசக்கூடாதா? அதை பேசுறதுக்கு எந்த திராணியும் இல்லாமல் அங்கே சண்டை போடாமல் அதை கேட்குறவனு இங்கே சண்டை போட்டு முடக்கிறது அப்படின்னா இது என்ன அர்த்தம்? அப்போ இருக்கிறதுலே நம்பர் ஒன் கோழை வந்து Modi தான் அப்படின்றதான். எங்கே அதிகாரம் கூடுதலாக இருக்கோ பவர் அதிகார இடத்துல போய் பம்முறது, இங்கே வந்து தனக்கு கீழே இருக்கவங்கள வந்து மிதிக்கிறது அப்படின்ற பண்பு ஒரு ஃபாசிஸ்டோட பண்பாக தான் இருக்கும். மிகப்பெரிய கோழையாக தான் அவங்க இருப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சனையை வந்து அவங்க வந்து கையாண்டிருக்கிறாங்க. எனவே Modi யை ஆதரிக்கிற ஊடகங்கள், ஃபாசிசத்தை ஆதரிக்கிற ஊடகங்கள் இப்போதாவது வந்து அதை புரிஞ்சுக்கணும். பத்திரிகையாளர் மன்றமெல்லாம் இப்போ கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, எல்லா தரப்புலேருந்தும் கண்டனம் வந்து வருது.
ம் ஆமாம்,
இதுக்கு எல்லாரும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நடத்த வேண்டியிருக்கு. இப்போ மதுரையில் கூட திருப்பரங்குன்றம் பிரச்சனை பேசுனா காவல்துறை தடை போடுது, எங்கேயுமே அதை பேசக்கூடாது, எந்த காலிலையும் மீட்டிங் நடத்தக்கூடாது அப்படின்றது இதுவும் ஒரு தவறான ஒரு நடவடிக்கை. அரசியல் சட்டப்படி எல்லா கருத்தையும் பேசுவதற்கான உரிமை உண்டு. சங்கிகளோட பிரச்சாரம் வீச்சா போச்சு, அதை மட்டும் போலீஸ் அனுமதிச்சு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட சூழ்நிலையை நீங்கள் வந்து பெர்மிஷன் கொடுக்குறீங்க. ஆனால் மற்றவங்க கருத்து, நாங்கள் நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரிபரந்தாமனை கூப்பிட்டு வந்து நடத்தலான்னா ஒரு காலை கூட போலீஸ் கொடுக்க விட மாட்டாங்க. அப்படியான ஒரு நடவடிக்கை என்பது முழுக்க முழுக்க ஜனநாயக விரோத நடவடிக்கை, அரசியல் சட்ட விரோத நடவடிக்கை. அதை காவல்துறை மேற்கொள்ளக்கூடாது. முதல்வர் வந்து இந்த உரிமைக்கு பேசுகிறார்ல, Vikatan உரிமைக்கு பேசுகிற போது மற்ற எல்லாருக்குமான உரிமையை முதல்வர் வந்து பேசணும். அதை அவங்க ஆட்சியிலே தடுக்கிறதுன்றது எந்த வகையில் சரி அப்படின்ற கேள்வி அவங்களுக்கு வைக்க விரும்புகிறோம்.
நன்றி சார்.